ஹாய்! இன்னைக்கு வந்து ஒரு டேஸ்டான ஒரு பிரண்டை துவையல் எப்படி பண்ணுறது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம வீட்டில் வந்து நான் ஒரு தொட்டியிலே செடி ஒன்று வச்சுருக்கிறேங்க.
பிரண்டை வந்து
அதில் தான் வந்து நான் எப்போவுமே வந்து துவையல் அரைக்கணும், இல்லை எது பண்ணணும்னாலும் அதில் தான் நான் வந்து எடுத்துக்குவேன். இப்போ வந்து ஒரு மழை பெஞ்சதில்ல ஒரு 2 நாளாக, அதனால் வந்து லைட்டாக வந்து துளிர் விட்டு கொஞ்சம் நல்லாவே துளுத்து வந்துருச்சு. இது நான் வந்து மேலே போகணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவேன்னா, ஒரு நூல் எடுத்து அதை வந்து கட்டி விட்டு வச்சிருக்கிறேன். ஆனால் அது மேலே போகவே இல்லை. ஸோ கொஞ்சம் வந்து ஓரளவு துளிஞ்ச பிரண்டையை மட்டும் நான் வந்து பறிச்சுட்டு வந்து துவையல் அரைக்கலாம் அப்படின்ட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன்.
இருக்கிற
இது வந்து என்னோடய சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து மறக்காமல் என்னோடய சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். அப்புறம் வந்து யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி செடியில் வந்து பிரண்டை வந்து உங்கள் வீட்டில் வளர்க்குறீங்க அப்படின்றத வந்து மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லிடுங்க. ஸோ வாங்க வந்து எப்படி வந்து பிரண்டை துவையல் பண்ணுறது அப்படின்றத வந்து போய் பார்க்கலாம். ஸோ நான் வந்து இதில் இருந்த கொஞ்சம் ஓரளவு பிஞ்சு பிரண்டை எல்லாத்தையுமே வந்து பறிச்சுட்டேங்க.
செடியில வந்து கிடைச்சது. நான் வந்து இந்த இந்த பிரண்டையை வந்து என்ன பண்ணுவேன்னா, ஒரு டைம் வீட்டுல வந்து இந்த பிரண்டை வந்து எப்பவுமே வச்சிருப்போம்.
வரும்போதே நான் வந்து அதை கட் பண்ணிட்டு
அது நான் எடுத்துருவேன். ஏன்னா அதுக்கு மேல போயிடுச்சுன்னா இந்த இந்த தண்டு சைட்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப தடிசாயிடுச்சுன்னா நம்மளுக்கு அரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா, இது லைட்டா பிஞ்சா இருக்கும் போதே வந்து இதை பறிச்சு ஒண்ணு துவையல் அரைச்சிடுவேன். அப்படி இல்லை அப்படின்னா கார சட்னி செய்வோம்ல, அந்த கார சட்னி பண்றப்ப இதுல கொஞ்சம் போடுவேன். இல்லைன்னா ரசத்துல போடுவோம். ரசத்துக்கு வந்து இதை லாஸ்டா நம்ம இந்த இதோட லைட்டா அந்த ரொம்ப துளிரா இருக்கு இல்லையா, இதை மட்டும் நம்ம கட் பண்ணிட்டு வதக்கிட்டு லாஸ்டா அந்த ரசத்துல போட்டு பண்ணோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா
மேல் வலிக்கு வந்து.
ஸோ அவ்வளோதான், க்ளீன் பண்ணிட்டேன். இதோ பாருங்கள், ஃபுல்லாக வந்து நான் வந்து அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் எப்படி வந்து துவையல் அரைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கடாயை எடுத்து நல்லா காய வச்சுருங்க. கடாயை காஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் வேணுமோ அந்த அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஸோ இதில் ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக விட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதனால் நான் வந்து லைட்டாக கொஞ்சம் கூட ஊற்றிருக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு 3 காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டுக்கோங்க. இது வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பிரண்டை எடுத்துருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு காஞ்ச, நான் வந்து கம்மியான அளவு எடுத்துக்கிறனால 3 காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டிருக்கிறேன்.
போதும். மிளகா
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக உளுந்தும் ஒரு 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 பல்லு ஒரு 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 பூண்டு அளவு நான் போட்டிருக்கேங்க. ஒரு ஃபுல் பூண்டு வந்து நான் உரித்து அதில் வந்து போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி காஞ்ச மிளகா மட்டும் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மற்றபடி பூண்டு உளுந்தெல்லாம் இந்த அளவு போட்டிங்கனாலே கரெக்டாக இருக்கும்.
உளுந்து
அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 2 கை சின்ன வெங்காயம் வந்து உரிச்சிருக்கிறேங்க.
கைப்பிடி அளவு
ஸோ இது வந்து சாம்பார் வெங்காயம். இதை வந்து உருளை உரிச்சிட்டு அதையும் வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. இது வந்து நல்லா வந்து அந்த வெங்காயம் வந்து நீங்கள் வெங்காயம் வதங்கும் போதே வந்து அதில் லைட்டாக வந்து உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து சீக்கிரமே வதங்கிடும்.
வதங்கட்டும். நீங்க நல்லா
இப்போ வந்து வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
கருவேப்பிலை போட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து சிம்லேயே போட்டுருங்க.
லைட்டாக
ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் உளுந்தெல்லாம் வந்து ஓரளவு வதங்கியிருக்கும், அதனால அது கருகிடும். அதனால சிம்மில் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு தட்டில் அதை எடுத்து வச்சு ஆற வச்சிடுங்க. தட்டில் அது கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் நேரம் ஆறட்டும்.
கொஞ்சம்
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிரண்டையை ரெடி பண்ணலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து நீங்கள் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த பிரண்டை இருக்கு இல்லையா, அதை எடுத்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குங்க. அது வந்து நல்லா வதங்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அரிக்க ஆரம்பிக்கும்.
எண்ணெயில்
வந்து அந்த பிரண்டை வந்து ஃபுல்லாக நல்லா வதங்குற அளவுக்கு நீங்கள் வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு இதை வந்து ரொம்ப ரொம்ப ஓவர் சூடெல்லாம் வைக்க வேணாம். நார்மலாக வச்சுட்டே நீங்கள் வந்து இதை கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து அதோட கலர் எல்லாமே வந்து மாற ஆரம்பிக்கும். க்ரீன் கலரில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து கொஞ்சமாக கலர் மாறி இந்த கலரில் வந்துடும்.
ஃபஸ்ட்டு வந்து நல்லா
ஸோ இந்த கலரில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி நீங்கள் எடுத்துடுங்க. ஸோ அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து இது வந்து லாஸ்ட்டாக வந்து துவையில வந்து நீங்கள் தாளிக்கிறதுக்காக ஓரளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுருங்க.
ஸோ கொஞ்சம்
இது நல்லா வந்து பொரியட்டும். கடுகும் உளுந்தும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வாசமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை போட்டு நீங்கள் துவையல் எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெடி ஆகிடுங்க. ஸோ அவ்வளோதான், ஃபைனலாக வந்து துவையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வந்து சூடான சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா கூட தோசையில் கூட நீங்கள் இதை வந்து மிக்ஸ்